இந்த நித்திய கல்யாணியின் பூ மற்றும் இலை நீரிழிவு நோயாளிகளின் இன்சுலின் சுரப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. இந்த நித்திய கல்யாணியில் உள்ள சில வேதிப்பொருட்கள் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் திறன் கொண்டது. இந்த நித்திய கல்யாணி செரிமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. வயிற்றுப்போக்கு, வாந்தி இவற்றிற்கு சிறந்த மருந்தாகத்தான் பார்க்கப்படுகிறது. நித்திய கல்யாணி செடியின் வேர் மூல நோய்க்கு பயன்படுகிறது. இது மூல நோயை குணப்படுத்தும் என நம்பப்படுகிறது. இந்த நித்திய கல்யாணி மாதவிடாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாள்பட்ட புண்களையும் குணமாக்கும் திறன் கொண்டது. சில தோல் நோய்களுக்கும் இந்த நித்திய கல்யாணியின் இலை, பூக்கள் மருந்தாக பயன்படுகின்றன. இந்த நித்திய கல்யாணி பூவை நாம் நேரடியாக சாப்பிட முடியாது. ஆனால் தேநீர், கசாயம் செய்து குடிக்கலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.